One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிடத்தில் நம்மளை உயர்த்தக்கூடிய யோகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியம் நிறைய யோகங்கள் இருக்குது. யோகங்கள்ங்கிறது வேறு ஒன்றுமே வேணாம், ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் உள்ள தொடர்பு தான் யோகம்ங்கிறது. இந்த yogam வந்து நமக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிருந்ததுன்னா அதை நம்ம வந்து yogam, நல்ல யோகங்கள், அதிர்ஷ்ட யோகங்கள்னு வரும். அதுவே நெகட்டிவாக வரும்போது அது வந்து தோஷம்னு சொல்லிடுறோம், அவ்வளோதானே தவிர yogam தோஷம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் உள்ள தொடர்பு தான். இப்போ வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் எப்படி கஷ்டப்பட்டாலும் ஒருத்தவங்க முன்னுக்கு வந்துடுவாங்களா, வரமாட்டாங்களா, ஜெயிச்சிருவாங்களா, ஜெயிக்க மாட்டாங்களா, ஆனால் இதுக்கு என்ன தான் முடிவு அப்படின்னு சில விஷயங்கள் எடுப்போம்ல. அப்படி பார்க்கும்போது ஜாதகத்தில் ஒரு நாலஞ்சு யோகங்கள் வந்து மெயினான யோகங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த யோகங்களை பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு தடவை நம்ம ரிமைண்டர் கொடுப்போம். சிவராஜ yogam இருக்கான்னு பார்ப்போம். எனக்கு சிவராஜ yogam இருக்குன்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் மறைவிடங்களில் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் பாவ கிரகங்கள் சேர்ந்துட்ருக்கும், ஒரு அஞ்சாறு கிரகங்கள் சேர்ந்துட்ருக்கும். அதனால் அதை எடுக்க வேணாம். அதே போல் சிவராஜ yogam இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாளைக்கு ஜெயிச்சிருவாங்கங்கிறத முடிவு எடுத்துக்கலாம். அதே போல் குருமங்கள யோகத்தை பற்றியும் பேசியிருக்கோம். இப்போ குருமங்களத்தை யோகத்தை பற்றி பேசும்போது குருவுக்கும் செவ்வாய்க்கும் உள்ள தொடர்பு தான் குருமங்கள yogam இருக்கலாம். பார்வையாக இருக்கலாம், சேர்க்கையாக இருக்கலாம், பரிவர்த்தனையாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அதே போல் நிஷ்கல யோகம்னு ஒரு டாப்பிக்கை பேசியிருக்கோம். நிஷ்கல yogam அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதிக்கும் பத்தாம் அதிபதிக்கும் உள்ள தொடர்பு. அப்புறம் அதியோகம்னு ஒரு yogam இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அதாவது சந்திரன் இருக்கும் இடத்துலேருந்து ஆறு ஏழு எட்டில் சுபக்கிரகங்கள் இருக்குது. அதாவது குரு வெள்ளி தேர்ப்பாகன் அப்படின்னு சொல்லுவாங்க. குருங்கிறது தெரியும், வெள்ளின்னா சுக்கிரன், தேர்ப்பாகன்னா புதன். அந்த ஆறு ஏழு எட்டில் இருக்கும்போது அது ராசியிலேருந்து அப்படி வரும்போது அந்த பலன் வருதுன்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு நம்ம என்ன பேச போகிறோம்னா, யாருக்கு வந்து திடீர் அரசியல் yogam அப்படின்னு ஒரு yogam இருக்குது. இப்போது சில பேர் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இயக்கத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் ஒரு கட்சியில் ஒரு பொறுப்புக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்டு கவுன்சிலராக ஜெயிப்பாங்க, ஒரு பிரசிடெண்ட் ஆவாங்க, அப்புறம் வந்து யூனியன் சேர்மனாக வருவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு அமைச்சர் வரைக்கும் வந்து நிற்பாங்க. இது வந்து சில பேருக்கு ஒரு யோகமாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்க அது பாட்டுக்கு இருப்பாங்க, எல்லாரோடையும் தொடர்பு இருக்கும், அவங்கள அரசியலை பற்றின தாட்டு கூட இருக்காது, ஏதாவது ஒரு வகையில் வசதி வசதி போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு இந்த தொகுதியில் யாரை நிறுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே அவருக்கு இந்த கெட்ட பேர் இருக்குது, இவருக்கு இந்த கெட்ட பேர் இருக்குது, அப்போ யாரை நிறுத்தலாம்னு பார்க்கும்போது இந்த கட்சியில் ரொம்ப நாளாக இருக்கார், ஆனால் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுக்கிட்டு இருக்காரு, பெரிய டாக்டரு இல்லை ஒரு பெரிய தொழில் எதிர்ப்பாங்க. திடீர்னு கூப்பிட்டு நீங்கள் நில்லுங்கன்னு சீட்டு கொடுக்குறாங்கல்ல, அதாவது அந்த கட்சியோட அனுதாபியாக கூட இருக்கலாம், கட்சியில் இல்லாமல் கூட இருக்கலாம். அவங்கள கூப்பிட்டு திடீர்னு ஒரு புதுமுகங்களுக்கு சீட்டு கொடுக்கணும், இவர் நல்ல பேரோடு இருக்காருன்னு சீட்டு கொடுக்குறாங்கல்ல, இந்த மாதிரி. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, பொண்ணு கேட்க போகிற இடத்துல யாருக்காவது ஒருத்தங்களுக்கு பொண்ணு கேட்க போவாங்க. நீ எதுக்கு அவனுக்கெல்லாம் பொண்ணு கேட்குற, நீயே கட்டிக்கன்னு பொண்ணு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி சில பேருக்கு சில யோகம் வரும். அந்த யோகத்தில் ஒன்று தான் வந்து இந்த குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திடீர் அரசியல் பிரவேசத்தையும் கொடுக்கும், இந்த மாதிரி படிப்படியாக வளர்ந்து வரக்கூடிய அரசியல் பிரவேசத்தையும் கொடுக்கும். அது ரெண்டு பவரும் அதுக்கு இருக்குது. இது அரசியலில் தானா அப்படின்னா அரசியலில் மட்டுமே இல்லை, தொழில் துறையிலும் இந்த வாய்ப்பு, அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றத்துலையும் இந்த மாதிரி திடீர் திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வசதியான வீடு பொ பொண்ணு வந்து சாதாரண வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல எம்ப்ளாயி கூட கட்டி கொடுப்பாங்க, அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வருதுல்ல. அதே மாதிரி அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா திடீர்னு கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க. திடீர்னு ராஜ்யசபா எம்பிலாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் அரசியலுக்கே சம்மந்தம் இல்லாமல் ஒரு நல்லவங்களுக்கு கொடுக்கணும், ஒருத்தவங்களுக்கு பயனுள்ளவங்களுக்கு கொடுக்கணும்லாம் கொடுக்குறாங்கல்ல, இப்படியெல்லாம் வர்றது. அதனால தான் என்ன பண்ணணும்னா இந்த படிப்படியாக வளரக்கூடிய அரசியல் யோகமோ இல்லை படிப்படியாக வளரக்கூடிய யோகமும் வந்து இந்த குருமங்கள யோகம் கொடுக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த திடீர் யோகத்தையும் இந்த குருமங்கள யோகம் கொடுக்கும். இதில் யார் யாருக்கு திடீர் யோகத்தை கொடுக்கும், யார் யாருக்கு வந்து படிப்படியான வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருமங்கள யோகம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். குரு அப்படிங்கிறது வந்து குரு தான், உங்களுக்கு தெரியும். மங்களன் அப்படிங்கிறது வந்து செவ்வாய். ஒரு ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்பட்டிருக்கணும். அப்போ எப்படி சம்மந்தப்படும்? குரு வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும், ஏழாம் இடத்தை பார்க்கும், ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். அதே போல் செவ்வாய் வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து நாலாம் இடத்தை பார்க்கும், ஏழாம் இடத்தை பார்க்கும், எட்டாம் இடத்தை பார்க்கும். இல்லைன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கலாம். அப்போ குருவோட பார்வையில் செவ்வாய் இருந்தாலோ, செவ்வாயோட பார்வையில் குரு இருந்தாலோ, அல்லது செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருந்தாலோ, அப்படியும் இல்லாத பட்சத்தில் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனையானாலோ, அதாவது நாலு விதங்களில் வந்து இந்த குருமங்கள யோகம் வேலை பார்க்கும். அதாவது குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அது குருமங்கள யோகம். அடுத்தது குரு வந்து பார்வை செய்யக்கூடிய ஐந்தாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ ஒம்போதாம் இடத்துலையோ செவ்வாய் இருந்ததுனாலும் அது குருமங்கள யோகம். அப்படி இல்லாத பட்சத்தில் செவ்வாயோட பார்வையில் செவ்வாய் வந்து நாலு ஏழு எட்டாம் இடத்தை பார்க்குது இல்லையா, இந்த பார்வை செய்யக்கூடிய இடங்களில் குரு இருந்தாலும் குருமங்கள யோகம். அப்படியும் இல்லாத பட்சத்தில் குரு வீட்டில் செவ்வாயோ செவ்வாய் வீட்டில் குருவோ மாறி மாறி இருந்தால் அதுவும் வந்து பரிவர்த்தனையாகி இருந்தால் அதுவும் குருமங்கள யோகம். இதில் படிப்படியான யோகம் யாருக்கு கிடைக்கும்னா, குருவோட பார்வையில் நேரடியாக செவ்வாய் படுறவங்களுக்கு வந்து படிப்படியான வளர்ச்சி இருக்கும். அதாவது ஒரு சின்ன நிலையில் ஒரு சைக்கிள் வாங்குவாங்க, அடுத்தது வந்து டிவிஎஸ் ஃபிஃப்டி மாதிரி வாங்குவாங்க, அப்புறம் பைக் வாங்குவாங்க, ஆட்டோ வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, அப்படி ஒன்று ஒன்றா பஸ்ஸு வாங்குறாங்களே, இப்படி வளர்ந்துக்கிட்டே போகிறது வந்து குருவோட பார்வையில் செவ்வாய் இருக்கக்கூடிய நேரடியான வளர்ச்சி. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, சாதாரணமாக கஷ்டப்பட்டே இருப்பாங்க, திடீர்னு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருப்பாங்க. யாரோ ஒருத்தன் என்ன பண்ணுவான், இந்த land ஐ நீயே வச்சுக்கோ, எனக்கு வந்து விற்றுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுப்போம் பாருங்க. அதில் விற்றுட்டு இவனுக்கு பல்காக ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும், அவனுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு இவன் பெரிய அமௌண்ட்டை எடுத்துக்குவான். இது வந்து திடீர் அடிக்கக்கூடிய யோகம். அப்போ இவங்களுக்கு எப்படி கிடைக்கும்னா, செவ்வாயோட பார்வையில் குரு இருக்கும்போது தான் இந்த மாதிரி திடீர்னு ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், எப்படி இருந்தாலும் அதிர்ஷ்டம் தான். இந்த அரசியல்வாதிகளும் அப்படி தான். உங்களுக்கு கவுன்சிலர் ஆகி அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வர்றவங்களுக்கு வந்து குருவோட பார்வையில் செவ்வாய் படுறவங்க அப்படி வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாயோட பார்வையில் பட்டுச்சுன்னா அவங்க என்றைக்கு வருவாங்கன்னு தெரியாது. திடீர்னு ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு அரசியல்லையோ இன்னொரு துறையிலையோ அந்த வாய்ப்பை கொடுத்துரும். இதுக்கு தான் வந்து குருமங்கள யோகம்னு பேர். இந்த குருமங்கள யோகத்தை பற்றி நம்ம பார்க்கும்போது ஒரு முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குருவும் செவ்வாயும் மறைவிடங்களில் சேர்ந்துருக்கக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் செவ்வாயும் குருவும் சேர்ந்துருந்ததுன்னா இந்த உங்களுக்கு இந்த குருமங்கள யோகம் கிடைக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ஏதோ ஒன்றுக்கு பாவக்கிரகங்களோட சேர்க்கை. இப்போ என்ன பண்ணீங்க, குரு வந்து செவ்வாயை பார்க்குதுங்க, ஆனால் வந்து செவ்வாயோட சனி சேர்ந்துருக்கு, இன்னும் ரெண்டு மூணு கிரகத்தை சேர்த்து கொண்டு வருவாங்க. அப்படி இருந்தாலும் அந்த பார்வை வந்து வேலை பார்க்காது. ரெண்டுமே நல்ல இடங்கள்ல இருக்கணும். லக்னத்துக்கு சுபராக இருக்காங்களோ பாவராக இருக்காங்களோ அது அடுத்த கட்டம். இருந்தாலும் ஒரு நல்ல நிலையில் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த உயர் பொறுப்புகள்லாம் கிடைக்குது. இது எல்லாருக்குமே அரசியல் பொறுப்பு தான் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நம்ம பார்க்க வேணாம். அரசியல் பொறுப்புகளை தாண்டி இன்னும் சில பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோயில்கள் இருக்குல்ல, இந்த கோயில்களுக்கு அறக்கட்டளை ஒரு பக்கம் இருக்கும், அதை நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். இதுக்கு கூட தலைவராக தேர்ந்தெடுக்கணும்னா பல பேர் வந்து முடிவு பண்ணி முயற்சி பண்ணி தானே தேர்ந்தெடுக்க முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அந்த வாய்ப்புகள்லாம் கிடைச்சிடுது. அந்த வாய்ப்புகள்லாம் அவ்வளோ சீக்கிரமாலாம் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. இப்போது சில விருதுகள்லாம் இருக்கும், சில விருதுகள் பார்க்க சில பேர் ரொம்ப போராடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விருதுகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்காது. அதை விட பெரிய விருதுகள் கூட கிடைக்கும். ஆனால் இது எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுவாங்கள்ல. அப்படி தான் எல்லா துறையிலும் சாதிச்சிட்டா கூட ஒரு துறையில் சாதித்து அதுக்கான நாம் நினச்ச துறையில் சாதிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சிவராஜ யோகம், இந்த குருமங்கள யோகம் போகிற இந்த யோகங்கள் மறைவிடங்கள் இல்லாமல் வேறு சில பாவக்கிரகங்களோட சேர்க்கை இல்லாமல் இப்படியெல்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ திடீர் யோகம் உங்களுக்கு எப்பயாவது நீங்களே எதிர்பாராத வகையில் என்னைக்காவது ஒரு நாளைக்கு காலம் கடந்து கூட கிடைக்கலாம். அப்படி கிடைச்சதுன்னா செவ்வாயோட பார்வையில் குரு இருக்குன்னு அர்த்தம். இல்லை படிப்படியாக உங்களுக்கு வளர்ச்சி முன்னேற்றம் கிடைச்சதுன்னா குருவோட பார்வையில் செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். இதை வச்சு தான் யாருக்கு வந்து ஏதோ ஒரு லைஃப்பில் ஏதோ ஒரு கட்டத்தில் திடீர்னு அடிக்கிற அதிர்ஷ்டமா இல்லை வந்து படிப்படியாக வளர அதிர்ஷ்டமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். ஸோ குருமங்கள யோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த லக்கணமாக இருந்தாலும் இந்த குருவும் செவ்வாயும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பெற்று பாவக்கிரகங்களோட சேர்க்கை பெறாமலோ பார்வை பெறாமலோ இருந்து நல்ல இடங்களில் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் சாதனை படைச்சு மேலே வந்துடுவாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பொதுவாக இந்த குருமங்கள யோகம் வேறு சில பலன்களையும் கொடுக்கும். நல்ல பலன்களை நிறைய வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து குருமங்கள யோகம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்களை வந்து வெவ்வேறு விதங்களில் வச்சுருப்பாங்க. நிலங்களே சில பேருக்கு இருக்கும். பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ நிலம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு இடம் இருக்குது, இன்னொரு இடத்துல இந்த பக்கத்தில் ஒன்று இருக்குது, அந்த பக்கத்தில் ஒன்று இருக்குது, அப்படி கேட்பாங்க. ஒரு மூணு இடத்த காமிப்பாங்க. சில பேருக்கு போய் கேட்டிங்கன்னா அந்த மூணு இடத்தையும் காட்டி இதை விட்டுடுங்க, மீதி எல்லாம் நம்ம இடம்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குருமங்கள யோகம் உள்ளவங்களுக்கு தான் கிடைக்கும். இந்த குருமங்கள யோகம் உங்களுக்கு கிடைக்கும்போது இதை பலனை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது குரு மங்களம் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு எந்த கடவுள் உகந்த கடவுளாக இருப்பார் அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அப்போ எங்கள் மங்களநாதர் அப்படின்னு சொல்கிறோம்ல, செவ்வாய்க்கு மங்களன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, குருவுக்கு நாதன் தலைவன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. அப்போ மங்களநாதர் அப்படிங்கிற கடவுள் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சு உத்தரகோச மங்கையில் அங்கே உள்ள சிவனுக்கு பேரே மங்களநாதர் தான். அந்த கடவுளை வந்து நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கோ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கோ வழிபட்டால் இந்த குருமங்கள சேர்க்கையோ பரிவர்த்தனையோ இந்த யோகம் உள்ளவர்களுக்கு வந்து அந்த கோயில் வழிபாடு வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் அந்த குருமங்கள யோகம் வந்து பூமிநாதர் அப்படிங்கிற சாமி இருக்குல்ல, அந்த பூமிநாதரையும் வழிபடலாம். சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாதரையும் வழிபடலாம். ஏன்னா இங்கேயும் அந்த மாதிரி சில பெயர்கள் வருது. நாதனுங்கும்போது அந்த இடத்துல குரு வந்துடுது, சுவாமிங்கிறபோது வந்துடுது. அப்போ வந்து சுவாமிநாதரை வழிபடலாம், பூமிநாதரை வழிபடலாம், மங்களநாதரையும் வழிபடலாம். என்ன நாட்களில் வழிபடணுங்கிறது தான் முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த மங்களனுங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வழிபடலாம். அப்படியா குருவோட வியாழக்கிழமைக்கு உரிய நாட்கள்லையும் வழிபட்டிங்கன்னா இந்த குருமங்கள யோகம் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் நல்ல பலனை கொடுக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.